அடுத்த பட்டரைப்பெரும்புதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ டில்லி போலாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் மூன்றாவது வாரம் கூழ் ஊற்றுதல் மற்றும் தீமிதி திருவிழா. திருவள்ளூர் மாவட்டம் பட்டரைப்பெரும்புதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ டில்லி போலாட்சி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் மூன்றாவது வாரம் கூழ் ஊற்றுதல் மற்றும் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவின் முதல் நாள் அருள்மிகு ஸ்ரீ டில்லி போலாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி, அருள்மிகு வரசித்தி விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் பொங்கலிடுதல், கரகாட்டத்துடன் அம்மன் திருவீதி உலா, மூன்றாவது அம்மன் திருவீதி உலாவுடன் குடியாத்த கும்மாளம், கரகாட்டம், கலை நிகழ்ச்சி நடந்தேறியது. தொடர்ந்து அம்மனை வர்ணித்து கூழ் அமுது படைத்தலும் பொங்கல் வைக்கப்பட்டது. தொடர்ந்து அலகு தரித்து ஊர்வலமாக வந்து இரவு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வேண்டிய வரம் கிடைக்கும் என்பதால் பக்தி பரவசத்துடன் தீமிதித்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நிகழ்ச்சி, திரௌபதி திருக்கல்யாணம், தெருக்கூத்து நடைபெற்றது. விழாவில் ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர்கள், பட்டரைப்பெரும்புதூர் கிராம மக்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து அம்மனை தரிசனம் செய்தனர்.
குங்கும அர்ச்சனை செய்த பேருக்கு கோடி இன்பம் தருவா. எங்கும் நிறைஞ்சிடும் கருமாரி பொங்கும் மங்களம் தருவா. குங்கும அர்ச்சனை செய்த பேருக்கு கோடி இன்பம் தருவா. எங்கும் நிறைஞ்சிடும் கருமாரி பொங்கும் மங்களம் தருவா. பொங்கலும் வச்சு கும்பிட்ட பேருக்கு பொன்னும் பொருளும் தருவா. பொங்கல்.
ஏன் மணி கொஞ்சம் மணி. அப்படியே இரு, அப்படியே இருங்க.
என்னடா வச்சு வச்சு அடிக்கிறீங்க டேய்?
அப்பதானே ஸ்டேட்டஸ் யூடியூப்ல.
என்னடா வச்சு வச்சு அடிக்கிறீங்க டேய்?
அப்பதானே ஸ்டேட்டஸ் யூடியூப்ல.
என்னடா வச்சு வச்சு அடிக்கிறீங்க டேய்?